இப்ப பிஜேபி என்ன பேசினா மோடி வந்து எந்த இடத்துல மத ரீதியா வந்து பிளவுபடுத்துற மாதிரி பேசினாரு ஏதாவது ஒரு இடம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி பேசினாரு நான் என்ன கேக்குறேன்னா தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் முதல்ல இருந்து இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டுல எல்லா முன்னணி தொலைக்காட்சிகளும் விவாத நிகழ்ச்சி நடத்துறாங்க ஏதாவது ஒரு நாளான பாஜக கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சி சாதனைகளை செய்து மக்களிடத்தில் வாக்கு கேட்டது எதிர்கட்சி அளிக்குமா அப்படின்னு ஏதாவது ஒரு அர்ஜென்டா செட் பண்ண முடிஞ்சுதா கிடையவே கிடையாது அப்போ என்ன ஒரு அஜெண்டா இங்க செட் பண்ண முடியுதுன்னா முழுக்க முழுக்க மத ரீதியான அரசியல தான் மோடி பேசிட்டு இருக்கிறாரு அவருடைய பத்து ஆண்டு கால ஆட்சியில என்ன செஞ்சாரு மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாரு அவருடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோல என்ன சொன்னாங்க என்ன நடைமுறைப்படுத்தினாங்க இதை பத்தி எங்கேயுமே டிஸ்கஷன் கிடையாது அது உதாரணத்துக்கு கிரிக்கெட்ல காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னாக்கா கிரிக்கெட்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுந்தாங்க நான் என்ன கேட்கிறேன் இப்போ கிரிக்கெட்ல யாருக்கு முக்கியத்துவம் அதிகம் கொடுக்கப்பட்டிருக்கு இங்க ஐபிஎல்ல இன்னைக்கு லீடிங் வந்து விக்கெட் டேக்கர் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய வீரர் நடராஜனுடைய பெயர் வந்து நம்மளுடைய இதில் வேர்ல்டு கப்ல வந்து இடம்பெற்றிருக்கா அப்ப இல்ல அப்ப நீங்க என்ன கைடியா செட் பண்றீங்க கிரிக்கெட்ல அப்ப நட்ராஜனு ஒரு இந்து தானே அவருக்கான வாய்ப்பு இங்கே மையம் மறுக்கப்படுது எதன் அடிப்படையில் மறுக்கப்படுது எந்த கருத்தின் அடிப்படையில் நீங்க மறுக்கப்படுது ரெண்டாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்து பெண்களுடைய வந்து தாலையெல்லாம் அறுத்து குஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரதமர் பேசுறார் புல்வாமா தாக்குதலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சிஆர்பிஃபி வீரர்கள் இறந்தாங்க அதில் எத்தனை பேர் இந்துக்கள் அப்போ அப்ப யார் தாளி இறந்ததுங்க அவங்க எல்லாருமே நாற்பத்தி ரெண்டு பேரும் அங்க யாருடைய குறைவால யார் விமானம் கொடுப்பதற்கு மறுத்தாங்க அது நடந்தது அங்க வந்து இந்து பெண்களுடைய தாலை அறுத்தது யாரு பிஜேபி தான் அறுத்துச்சு மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பாருங்க மணிப்பூர்ல கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க ஒரு அரசாங்கத்துடைய சிஎம் சொல்றாரு ரூலிங் கவர்மெண்ட் சொல்றாங்க சர்க்கார் அவர் சொல்றாரு எல்லாரையாலாம் ஒரு அரசாங்கத்தால காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா ராமர் கோவிலுக்கு வந்து அக்பர் பூட்டு போடப்படும்னு சொல்றாரு காங்கிரஸ் வந்து தோக்க போறத எண்ணி பாகிஸ்தான் வருத்தத்தில் இருக்குன்னு சொல்றாரு நான் கேக்குறேன் பிஜேபி வந்து ஆட்சியை ஆட்சியில பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிஜேபி உடைய ஒரு லீடிங் நபர் பாகிஸ்தானுக்கு எந்த விதமான முன்னறிவிப்புமே இல்லாம நவாஸ் ஷெரீப் விருந்தில போய் கலந்துக்கினாரு